பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். 27 நட்சத்திர தொகுப்பில் இன்று ஆறாவது நட்சத்திரமாகிய திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். பிரிதல் மற்றும் ஒன்று சேர்தல், அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் இந்த திருவாதிரை. பெண் தன்மை உள்ளது, முரட்டு குணம் உள்ளது, வெறுக்கத்தக்க நடவடிக்கை உள்ள சராசரியான பார்வை உள்ளது, மேல்நோக்கு பார்வை உள்ளது. இது புழங்கக்கூடிய இடங்கள் கோட்டைகள் மற்றும் கொடி. திருவாதிரை ஒரு வேகமான நட்சத்திரம். கண்ணீர் துளி என்று சொல்வார்கள். மற்றவர்களின் கண்களில் கண்ணீர் வரும் அளவிற்கு கொடுமை செய்பவர்கள். மிக வீரமானவர், கொடூரமான செயல்களை தயங்காமல் செய்பவர். விளையாட்டு வீரர்களாகவோ மல்யுத்த வீரர்களாகவோ உடல் உழைப்பினால் பயன்பெறுபவர்களாகவோ இருக்கலாம். மூளையை பயன்படுத்தும் வேலைகளுக்கு இந்த நட்சத்திரம் உகந்ததல்ல. இதனுடைய தன்மைகள் மற்றவர்கள் பொருள்களை தன் பொருள் போல் பார்த்துக் கொள்வார்கள். முரட்டுத்தனமான நடவடிக்கை உள்ளவர்கள். தன் கருத்தே சரியென வாதிடுவார்கள். வாதிட்டு ஜெயிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஞாபக சக்தி உள்ளவர்கள். 50 வருடங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வுகளை கூட ஒரு துளி பிசகாமல் கூறக்கூடியவர்கள். நல்ல நினைவாற்றல் உள்ளவர்கள். இதனுடைய அதிதேவதை ருத்ரன் என்னும் பரமசிவன். இதனுடைய குறியீடு மாணிக்கம் போன்ற வடிவம், வைரம் மற்றும் ஒரு மனித தலை. பிடால்காஸ் என்றும் நட்சத்திரம் பெயர் கொண்ட இந்த நட்சத்திரம் வருத்தத்தை தன்னுள்ளே தாங்கியது. திருமண வாழ்வினால் ஏற்படக்கூடிய செல்வம் மற்றும் இவர்கள் பெறக்கூடிய விருதுகளை குறிக்கக்கூடியது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்ணீர் துளி என்ற குறியீடு இருப்பதால் இவர்களிடம் ஒரு வருத்தம் இருந்தே தீரும். மூளையால் உபயோகிக்கக்கூடிய செயல்களை இவர்கள் செய்ய முடியாது. வீரம் செறிந்த கொடூரமான செயல்களுக்கு இவர்கள் பொருத்தமாவார்கள். சென்ற இடங்களெல்லாம் அழிவையே செய்வார்கள். இவர்களும் அழியும் வாய்ப்புண்டு. கார்மேகங்கள் இடியுடன் கூடிய மழையை பூமிக்கு தருவதால் பூமி நல்ல வளம் பெறுகிறது. அதற்போல் இவர்கள் சென்ற இடங்களெல்லாம் செய்யப்படும் அழிவு ஒரு ஆக்க சக்திக்காகவே இருக்கும். பழைய சாமான்களை சரி செய்வார்கள், பழைய வீடுகளை சரி செய்வார்கள், பழைய வாகனங்களை சரி செய்வார்கள். இது இவர்களுடைய சிறப்பு தனித்தன்மையாகும். வேகமான இவர்கள் செய்யும் செயல்கள் மனித குலத்திற்கு மிகுந்த நன்மை செய்வதாக அமைகிறது.
காவலர்கள், வேட்டைக்காரர்கள், மந்திரவாதிகள், சூனியம் செய்பவர்கள், இவர்களை இந்த நட்சத்திரம் ஆள்கிறது. இவர்கள் பிறப்பு அழிப்பதற்காகவே என்று இருந்தாலும் கூட அந்த அழிவு ஒரு ஆக்க சக்தியை உருவாக்கும். எல்லையில் பணியாற்றக்கூடிய காவலர்கள், இராணுவ வீரர்கள், இவர்கள் அனைவருமே அழிவு சக்தி தான். ஆனால் அதில் நம் நாட்டு மக்களை காப்பதற்காக அவர்கள் அழிவு சக்தியை கையில் எடுக்கிறார்கள். எனவே திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஒரு ராயல் சல்யூட். இந்த காணொளி பிடித்திருந்தாலும் விரும்புங்கள், பிடிக்காவிட்டாலும் விரும்புங்கள். உங்கள் அன்பு ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.